tamil desiyam பேசுறவங்க ஒரு இனவாதம், தூய்மைவாதம் பேசுறாங்க.
ம்
இப்ப சமீபத்துல செஸ்ல இப்ப வெற்றி அடைஞ்சிருக்கக்கூடிய அந்த குகேஷ் வந்து உடனே அவருடைய தாய்மொழி என்ன, அவர் தமிழர் இல்ல, அவர் தெலுங்கர், இப்படியெல்லாம் போட்டு இது பண்றாங்க.
ம்
இந்த அளவுக்கு ஒரு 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 இனவாதத்தான் tamil desiyam பேசுறவங்க கொண்டு வந்து நிப்பாட்டுறாங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க.
నేను గుకేష్, నేను వరల్డ్ ఛాంపియన్షిప్కి క్వాలిఫై అయినాను.
இங்க யாரும் தூய்மைவாதத்தை வந்து கடைபிடிப்பதில்லை. அது ராஜராஜன் காலத்திலேயே கிடையாது. உங்களுக்கு ஒண்ணு தெரியும், ராஜராஜனுடைய மகள் குந்தவை வந்து ஒரு தெலுங்கர் மன்னருக்குத்தான் திருமணம் செய்து கொடுத்தார். இது வரலாறு. அவரே பல முறை முரண்பட்டு பேசியிருக்கிறார். திராவிட தத்துவம்னு ஒரு தத்துவமே இல்லை அப்படின்னு பேசினவர் அவர் தான். அவர் தான் பாடலாம் நமக்கு எடுத்திருக்கிறார். அட்டை படமாகவே அவர் பேசிய கருத்துக்கள் இருக்கிறது.
திராவிட தேசியம் என்று ஒன்று கிடையவே கிடையாது. அது ஒரு கற்பனை.
tamil desiyam உங்களுக்கு ஈழத்தை பத்தி தெரியும். ஈழத்துல நான் சொல்லல, இதே thirumavalavan என்ன சொல்லியிருக்கிறார்? திண்ணியத்தில் மலை திணித்தவன் இன்னும் உயிரோட இருக்கிறானா என்று தலைவர் மேதகுவை பிரபாகரன் கேள்வி எழுப்பினார். நான் போகும் பொழுது அங்க உள்ள வந்து ஈழத்துல இருக்கிற தமிழீழ விடுதலை புலிகள் இயக்கத்திலும் ஈழத்திலும் முற்றிலுமாக சாதிய பொது உடைமை தத்துவத்தை தூக்கி பிடித்தவர்கள் ஏன் அவர்களோட போய் கை குலுக்கினாங்க? காரணம் என்ன இருக்கிறது? அப்ப நீங்க வந்து ஒரு ஒரு தூய்மைவாதம் ஒரு அதை வந்து என்ன சொல்றாருன்னா, இப்ப நான் அவர்கிட்ட ஒரு கேள்வி எழுதினேன். நான் ஊடகவியலாளர் இருக்கும்போது thirumavalavan ஒரு கேள்வி எழுது, தலித் என்பது தமிழ் வார்த்தையான்னு கேட்டேன். அது ஒரு மொழி தூய்மைவாதங்கிறார். தலித் என்பது தமிழ் வார்த்தையான்னு கேட்டேன், இது மொழி தூய்மைவாதம் அப்படிங்கிறார். மங்களூர்ல சட்டமன்ற உறுப்பினரா ஆனாரு. அப்ப பிஜேபியோட கை குலுக்கலையே அவர். மங்களூர்ல சட்டமன்ற உறுப்பினர் ஆனார். முதல் சட்டமன்ற உறுப்பினர் பாஜக கூட்டணியில தானே இருந்தார். அவரும் கை குலுக்கி இருக்கிறார். அதுல அந்த மாற்று கருத்து. இந்த வரலாறு பல பேருக்கு தெரியாது. இன்றைக்கு தேவையான அரசியலை நிகழ்த்துகிறார்கள். ஈழத்திலிருந்து ஒரு தங்கை வந்து சிதம்பரம் அண்ணாமலை பல்கலைக்கழகத்துல படிக்கிறார். அவங்கள்ட்ட பேசி, அவங்க எனக்கு தெரிஞ்சு தலைவர் பிரபாகரன் இருந்து மூன்றாவது தலைமுறை நாலாவது தலைமுறையா இருக்கும். அந்த பெண்ணு பேசும் பொழுது, எங்கட அங்கிள் இருந்த காலத்துல சாதியை பத்தி யாருமே பேசவே மாட்டாங்க, இப்ப வந்து சாதியை பத்தி பேச ஆரம்பிக்கிறாங்க.
Globe 360 நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் ஊடகவியலாளர், திரைப்பட இயக்குனர் திரு தமிழ் சிலம்பரசன் அவர்களோடு உரையாட இருக்கிறோம். ஐயா வணக்கம்.
வணக்கம் தம்பி,
மகிழ்ச்சி சந்திச்சதுல.
உங்களையும் பார்த்ததுல ரொம்ப மகிழ்ச்சி.
சமீப காலமாக தமிழக வெற்றிக் கழகம் vck அவங்க ஆரம்பிச்சு வச்ச புள்ளிங்கிறது அது அரசியல வேறு வித விவாதத்தை எடுத்துட்டு போயிருக்கு. அதெல்லாம் தாண்டி முக்கியமாக எல்லாருக்குமான தலைவர் அம்பேத்கர் அப்படிங்கிறது அந்த நூல் நிகழ்ச்சியுடைய மையப்புள்ளியா இருக்கு. அப்ப தமிழ் தேசியவாதிகள் வந்து எல்லாருக்குமான தலைவரா அம்பேத்கர், அவர் தமிழ் தேசியத்துக்கான தலைவரா, தமிழர்கள் அவரை வந்து தலைவரா ஏற்றுக்கிடணுமா, இப்படி பல்வேறு கேள்விகளை இணையதளங்கள்ல வைக்கிறாங்க. அதை பார்க்க முடியுது. எதனால அந்த கேள்வி அடிப்படை வருதுன்னு நினைக்கிறேன்?
இல்லை, அது அம்பேத்கர் வந்து எல்லோருக்குமான தலைவராக ஏற்றுக்கொள்கிறோங்கிறது வந்து அவரவர்கள் பார்வையிலேருந்து நம்ம புரிந்து கொள்வது. இப்போ மார்க்ஸை எடுத்துக்கிறாங்க, மார்க்ஸை வந்து தலைவராக ஏற்றுக்கிறாங்க, ஏற்றுக்கல, அவரவர்கள் பார்வையில் இருக்குது. ஆனால் தமிழ் தேசியவாதிகள் ஏன் அந்த கேள்வியை எழுப்புறாங்க அப்படிங்கிறதுக்கு மிக முக்கியமான பார்வைன்னா, அதை அவரே பதிவு செஞ்சுட்டு போன ஒரு விடயத்திலிருந்து எடுக்க வேண்டிய தேவையாக இருக்கிறது. மொழிவாரி மாநிலங்கள் பிரிக்கப்படும் பொழுது அவர் வந்து என்ன சொல்றாருன்னா, பிராந்திய மொழிகளை வந்து ஏற்றுக்கொண்டு வாழ்வது சரியாக இருக்காது, அது பிரிவினையை உருவாக்கும். இந்தியை தான் ஏற்றுக்கொள்ளணும். அப்படி இந்தியை ஏற்றுக்கொள்ளலை அப்படின்னா அதை ஏற்றுக்கொள்ள வரைக்கும் ஆங்கிலம் வந்து எல்லா மாநிலத்துக்கும் இருக்கணும். அவர் வந்து தாய்மொழின்னு கூட சொல்லலை, பிராந்திய மொழி அப்படின்னு சொல்றாரு. அதுல இன்னொரு விடயம் என்ன சொல்றாருன்னா, பாகிஸ்தான் பிரிஞ்சதை வந்து அவர் வரவேற்கிறார். இந்தியா ஒரு இந்தியாவோட இருந்திருந்தா பல சிக்கல்களை உருவாக்கியிருக்கும் அப்படின்னு பார்க்க வேண்டியிருக்கு. இன்னொன்று, நீங்கள் வந்து அவர் மதம் மாறும் பொழுதே அவர் வந்து கிறித்துவத்தையோ சமத்துவத்தை போதித்ததாக சொல்றாங்க, இஸ்லாமியம் சமத்துவத்தை போதிக்குதுன்னு. ஆனால் அவர் தேர்ந்தெடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா சீக்கியத்தையோ இல்லை பௌத்தத்தையோ, கடைசியில் பௌத்தத்துக்கு போனார். இது ரெண்டு மதங்களே இந்து மதங்களுக்கு உட்பட்டு பிரிவில் இருக்கக்கூடிய சில விடயங்கள் இருக்குதுன்னு ஆராய்ச்சியாளர் சொல்றாங்க. அது ஏன் நம்ம ஏற்றுக்கொள்ள முடியலை, ஏன் தமிழ் தேசியவாதிகள் ஏற்றுக்கொள்ளாமல் இருக்கிறாங்க அப்படின்னா, அம்பேத்கரை பின்பற்றக்கூடியவர்கள் தலித்தியம் என்கிற ஒரு கோட்பாட்டை வைக்கிறாங்க. அந்த தலித்திய கோட்பாடு என்ன சொல்லுதுன்னா, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய தலித்திலும் யூபியில் இருக்கக்கூடிய தலித்தும் ஒன்றாக இணைய முடியுமா அப்படின்னா, இப்போ நீங்கள் சொல்கிற மாதிரி திருமாவை பற்றி பேசுனீங்க. திருமா சொல்லும் போது கூட மோடியை ஏதோ எதிர்ப்பதற்காக அவர் பேசுனது, நாங்கள் 30 கோடி பேர் இருக்கோம் இந்தியாவில் அப்படின்னு சொல்கிறார். இந்த 30 கோடி பேரும் அவர் எந்த இதில் அடக்கிறாருன்னா தலித்தியம் என்கிற கோட்பாட்டில் அடக்கிறார். தலித்தியம் என்கிற கோட்பாட்டை அம்பேத்கரை ஏற்றுக்கொள்ளலை. அவர் தலித்தியம்ங்கிற வார்த்தையை பயன்படுத்தி இருக்கிறாரு, ஆனால் அது ஒரு சித்தாந்த கருத்தியலாக அவர் எடுக்கலை. அப்படி பார்க்கும் பொழுது ஏன் தமிழ் தேசியவாதிகள் வந்து அதை வந்து அப்படி பார்க்க வேண்டியிருக்கிறது அப்படின்னா, பல விடயங்கள் பல தமிழ் தேசியவாதிகள் போய் பேசுகிறாங்க. ஆராய்ச்சி ரீதியாக இந்த மண்ணுக்கும் இந்த இந்தியாவிற்கும் அடிப்படைவாதிகள் இந்த மண்ணை வந்து சொந்தம் கொண்டாடுவதற்கு தகுதியானவர்கள் தமிழர்கள் என்பது அவருடைய ஆராய்ச்சி. அந்த ஆராய்ச்சி அவர் மட்டும் செய்யல, அதற்கு முன்னோடி நிறைய பேர் செஞ்சிருக்காங்க, பின்னாடியும் நிறைய பேர் செஞ்சிருக்காங்க. ஆனால் அதை ஏன் ஏற்றுக்கொள்ள முடியல அப்படின்னா, அவருடைய தத்துவம் என்பது ஒரு வகையில் இந்துத்துவத்தையும் இந்திய தேசியத்தையும் தூக்கி பிடிக்கிற ஒரு காரணமாக இருப்பதனால அதை ஏற்றுக்கொள்வதற்கான வாய்ப்பு இல்லாதனால தமிழ் அறிவார்ந்த தமிழ் தேசியவாதிகள் அதை வந்து ஆராய்ந்து பார்க்கிறாங்க.
ஆனா பிறப்பால வந்து எல்லாரையும் ஒதுக்குறது எந்த விதத்துல சரியா இருக்கும், அவற்றுள்ள நல்ல விஷயங்களை எடுத்துக்கலாம், இப்படியும் எதிர்த்தரப்புல சொல்றாங்கல்ல.
இல்ல, இப்ப அதுதான் அவர் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு ஆய்வாளரா, ஒரு ஆராய்ச்சியாளரா, இந்தியன் கான்ஸ்டியூஷனை நம்ம ஒரு இந்திய மண்ணுக்கு கொடுத்தவரா நம்ம ஏற்றுக்கொள்றோம். அதுல எந்த மாற்று கருத்தியலும் இல்லை. எங்க பிரச்சனை வருது அப்படின்னா, நம்ம நிகழ்காலத்துல வச்சு நம்ம பேசலாம். தலித்தியம் என்கிற கோட்பாடு வந்து எப்போதுமே பாரத மாதாவினுடைய பக்திக்கு போய் நின்றும். அதுக்கு வரலாறுகள் இருக்கிறது. நீங்க வந்து யூபியில் எடுத்துக்கலாம். யூபியில் வந்து ஒரு ஊடகவியலாளர் இங்கே வந்திருந்தார் 2007ஆம் ஆண்டு. அவர் தலித் முரசு ஏட்டில் ஒரு கேள்வியை வைக்கிறாங்க. தலித் முரசு இருக்கு இல்லையா, அந்த இதழில் ஒரு கேள்வியை முன் வைக்கிறாங்க. விவேக்குமார் என்று நினைக்கிறேன் அவரோட பேர். அவர்கிட்ட ஒரு கேள்வியை வைக்கிறாங்க, ஏன் வந்து பகுஜன் சமாஜ் கட்சி வந்து தமிழ்நாட்டில் வந்து பெரிய அளவுக்கு வளர முடியல அப்படிங்கிறது கேட்கும் பொழுது அவர்கிட்ட அவர் 3 விதங்களை வைக்கிறார். என்ன வைக்கிறாருன்னா, இவர்கள்ட்டேருந்து இருக்கக்கூடிய தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய தலைவர்கள்ட்ட தமிழர் பண்பாட்டுவியலை வந்து எங்களால் பிரித்து எடுக்க முடியல. அவர்கள் வந்து தமிழர் என்கிற ஒரு உணர்வை விட்டுவிட்டு இந்தியாவோட இணைந்து வரணும். இந்திய பண்பாடும் தமிழர் பண்பாடும் ஒன்று தான் அப்படிங்கிறத அவர் சொல்றார். இப்போ எனக்கு ஒரு கேள்வி இருக்கிறது. அந்த தலித்தியம் பேசக்கூடிய பகுஜன் சமாஜிட்ட அங்கே ஆட்சி அமைச்ச மாயாவதியை பற்றி உங்களுக்கு தெரியும். பார்ப்பனர்களோட ஒன்று சேர்ந்து தான் அவங்க ஆட்சி அமைச்சாங்க. பார்ப்பனர்கள்ட்ட போயிட்டு நீங்கள் வந்து சமஸ்கிருதத்தை விட்டுட்டு, நீங்கள் செய்யக்கூடிய சமஸ்கிருதத்துடைய பண்பாட்டுவியலை விட்டுட்டு நீங்கள் இதை ஒட்டுமொத்தமாக வாங்க அப்படின்னு அவங்களால கூப்பிட முடிஞ்சுதா? கூப்பிட முடியல. ஆனால் அந்த கட்சியை சார்ந்த ஊடகவியலாளர் விவேக்குமார் சொல்றாரு, தமிழர்கள் வந்து தன்னுடைய பண்பாட்டுவியலை இழந்து விட்டு நீங்கள் வந்து இந்தியர்களாக ஒன்று சேரணும், இந்திய தலித்துகளாக ஒன்று சேரணும். ஏன் பார்ப்பனர்கள்ட்ட உங்கள்கிட்ட அந்த கேள்வியை முன்வைக்க முடியல அப்படின்னா என்ன சொல்றாருன்னா, வெட்ட வெளிச்சமா அவர் வந்து நீங்க வந்து இந்தியர்களா ஒன்று சேருங்க, இந்திய பண்பாடாக ஒன்று சேருங்க அப்படின்னு. இந்திய பண்பாடாக எப்படி ஒன்று சேர முடியும்? அப்படி சொன்னவர்கள் இந்துத்துவாவோட கை கோர்த்தார்களா? இந்திய குடியரசுக் கட்சின்னு சொல்லக்கூடிய ராமதாஸ் அத்வாலே இருக்கிறார், தெரியும் உங்களுக்கு. வந்து அம்பேத்கர் ஆரம்பிச்சது, இன்னைக்கு மத்திய இணையமைச்சராக இருக்கிறார். அவர் தலித்தியம் பேசக்கூடியவர் தான். அவர் இப்ப இருக்கிற இடம் என்ன? இருக்கிற இடம் எங்க இருக்கிறது? இந்துத்துவாவோட இந்திய பண்பாட்டுவியல்னு சொல்லக்கூடிய இந்துத்துவாவோட போய் கை கோர்த்து நிற்கிறார். அப்ப தலித்தியம் என்கிற ஒரு கோட்பாடு எப்பொழுதுமே ஆரியத்தோட போய் கை குலுக்கிறோம். அதுதான் தமிழ் தேசியவாதிகள் வந்து எதிர்ப்பதற்கு மிக முக்கிய ஒரு காரணமாக இருக்கிறது. ஐசோலேட் பண்றாங்க தமிழர்களாக இருப்பது. இப்ப ஏன் வந்து தமிழ்நாட்டில் வந்து இந்துத்துவமோ ஆரிய தத்துவமும் ஏற்கப்படலை அப்படின்னா, நமக்கு ஒரு 5000 ஆண்டுகளான ஒரு சோசியாலஜி இருக்கிறது, சமூகவியல் இருக்கு. என்ன காரணம்னா, எல்லாரும் பெரியார் தான் பார்ப்பனத்தை எதிர்த்தாரும்பாங்க. பெரியாருக்கு முன்னாடி மறைமலையடிகள், மறைமலையடிக்கு முன்னாடி வள்ளலார் இருக்கிறார், வள்ளலாருக்கு முன்பு திருவள்ளுவர் இருக்கிறார், திருவள்ளுவருக்கு முன்பு திருமூலர் இருக்கிறார், திருமூலருக்கு முன்பு சித்தர்கள் இருக்கிறாங்க, சித்தருக்கு முன்பு சங்க கால புலவர்கள் இருக்கிறாங்க. இவர்கள் எல்லோருமே ஆரியத்தை எதிர்த்திருக்கிறார்கள். இன்றைக்கும் இந்தியாவில் இருக்கிற பிற மாநிலங்களை விட இந்துத்துவத்தையும் ஆரியத்தையும் எதிர்த்து நிற்கக்கூடிய ஒரே மாநிலமாக இருப்பது தமிழ் மாநிலம் தான், தமிழ்நாடு. இது என்பது வந்து நீங்க வந்து இப்ப தோன்றியது இல்லை, அது ஒரு 5000 ஆண்டு கால ஒரு சமூகவியல். அப்படி இருக்கும் பொழுது ஆரிய படைகடந்த பாண்டிய நெடுஞ்செழியன் தான் வரலாறு, நீங்களும் படித்திருப்பீங்க. அப்ப சண்டை என்பது ஆரியத்துக்கும் தமிழருக்கான சண்டை, 5000 கால சண்டை. நம்ம போய் எப்பொழுதுமே இணைய முடியாது. இன்னைக்கு thirumavalavan பேசக்கூடிய ஆரிய எதிர்ப்பு என்பது அம்பேத்கரியத்திலிருந்து நம்ம எடுத்து பார்க்க முடியாது. அவரு இங்க உள்ள ஒரு தமிழர், அந்த தமிழருடைய மரபு பண்பாட்டுவியலையே ஆரிய எதிர்ப்பு இருக்கிறது. அதனாலதான் அவரால் எதிர்க்க முடிகிறது. உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன்.
இப்ப திருமாவே வந்து பேசும்போது தமிழ் தேசியம்ங்கிறது ஒரு தனி தத்துவமா எடுத்துக்க முடியாது, அது வந்து அதுல ஒரு கூறு தான். சாதி ஒழிப்பு, பெண்ணிய விடுதலை போல தமிழ் தேசியமும் ஒரு அங்கம் தான், அது மட்டுமே ஒரு கோட்பாடா வைக்க முடியாது அப்படின்னு சொல்றாருல.
சாதி ஒழிப்பை வந்து அவர் ஏற்றிருக்கிற தலித்தியமும் திராவிட தத்துவமும் சாதி ஒழிப்பை எங்கள் நிகழ்த்தி காட்டியிருக்குதுன்னு சொல்லட்டும். இன்னொன்று, அவரே பலமுறை முரண்பட்டு பேசியிருக்கிறார். திராவிட தத்துவம்னு ஒரு தத்துவமே இல்லை அப்படின்னு பேசினவர் அவர் தான். அவர் தான் பாடலாம் நமக்கு எடுத்திருக்கிறார். அவருடைய தாய்மண்ணில் அட்டை படமாகவே அவர் பேசிய கருத்துக்கள் இருக்கிறது. கால சூழலுக்கு ஏற்ப, அரசியல் மாற்றத்துக்கு ஏற்ப, அரசியல் தட்பவெட்புக்கு ஏற்ற நிலையில அதிகார தொகுக்கி நகர்வதற்கு கூட்டணி ஆட்சிக்காக பல கருத்தியலை அவர் முன்வைக்கிறார். ஆனால் அவர் பேசிய கருத்தியல்கள் இன்னும் இருக்கிறது. நான் ஒன்றே ஒன்று தான் அவர்கிட்ட முன்வைக்கிறேன். அவருடைய கடலூர் அல்லது சிதம்பரம் அந்த இதுல இருக்கும்போது ஏன் அவர் மீன் சுருட்டி அறிக்கையை வந்து எடுத்து, நான் மீன் சுருட்டி அறிக்கையிலிருந்து தான் சாதி ஒழிப்பே மக்கள் விடுதலைங்கிற தத்துவத்தை உருவாக்குனேன்னு சொல்றாரு. மின்சுருட்டி அறிக்கை என்பது யார் உருவாக்கியது? தோழர் பெரியவர் தமிழரசன் உருவாக்கியதான் மின்சுருட்டி அறிக்கை.
தமிழரசன்.
அப்ப பிறப்பால் அவர் யார் என்பது எல்லோருக்கும் தெரியும். ஆனா அவர் சாதி ஒழிப்பை நிகழ்த்து காட்டியிருக்கிறார். அந்த கட்சியிலிருந்து பிரிந்து போன்று பிறகு பாஜகவோட தொடர்புல இருந்த தடா பெரியசாமி போன்றவர்கள் சாதி ஒழிப்பை நிகழ்த்தி காட்டியிருக்கிறார்கள். இன்றைக்கு அவர் வந்து ஆரியத்தோட கைக்குலி இருக்கலாம், திரும்ப அதிமுகவுக்கு வந்திருக்கலாம். ஆனால் தோழர் தமிழரசனோடு ஒன்று சேர்ந்து சாதி ஒழிப்புங்கிற தத்துவத்தை இவர் பிறந்த கடலூர் மாவட்டத்தில் நிகழ்த்தி காட்டியவர்கள். tamil desiyam, உங்களுக்கு ஈழத்தை பத்தி தெரியும். ஈழத்துல நான் சொல்லலை, இதே thirumavalavan என்ன சொல்லியிருக்கிறார்? திண்ணியத்தில் மலை திணித்தவன் இன்னும் உயிரோட இருக்கிறானா என்று தலைவர் மேதகுவை பிரபாகரன் கேள்வி எழுப்பினார். நான் போகும் பொழுது அங்க உள்ள வந்து ஈழத்துல இருக்கிற தமிழீழ விடுதலை புலிகள் இயக்கத்திலும் ஈழத்திலும் முற்றிலுமாக சாதிய சிந்தனைகள் ஒழிக்கப்பட்டுருச்சு அப்படிங்கிறத கண்ணெதிராக நானே பார்த்துட்டு வந்ததுன்னு ஒப்புதல் வாக்குமூலம் கொடுத்தார். அப்ப இதுல இருந்து நீங்கள் புரிந்து கொள்வது, எல்லாரும் சாதியாக பிரிந்து கிடக்கிறான்னு இவங்க சொல்றாங்க. ஆனா அதனுடைய ஆணி வேர் என்பது தமிழர் வேர். தமிழர்கள் எப்பொழுதுமே பல போராட்டங்கள்ல ஜல்லிக்கட்டு ஒற்றை சாதிக்கான போராட்டம்னு thirumavalavan சொன்னார். ஆனா ஒட்டுமொத்த தமிழகமும் எப்படி ஒன்றாக நின்னது? ஏன்னா தமிழ் வேறு. அது பிரச்சனைன்னு வரும்போது ஒண்ணு சேர்ந்துருவாங்க. எந்த தத்துவம் செய்து காட்டியிருக்குன்னு நீங்க பார்க்கணும். தலித்தியம் செய்து காட்டியிருக்கிறதா? சரி, தலித்தியம் என்கிறீங்க. தலித்தியத்தை பேசக்கூடிய இந்திய தலைவர்கள் எல்லோரும் ஆரியத்தோடு கை குலுக்கிறார்கள். திராவிடம் ஆரியத்தோடு கை குலுக்கிறது. சாதி ஒழிப்பு இன்ன வரைக்கும் வேங்கைவயல் பிரச்சனை இருக்கிறது. திண்ணியத்தில் மலை திணித்த கதை 30 ஆண்டுகளுக்கு முன்பு நடந்தது. இப்ப வேங்க வயல் நடக்கிறது. 30 ஆண்டுகளாக சமூக விழிப்புணர்வை நீங்க ஏற்படுத்தியிருக்கணும்ல. திராவிட தத்துவம் என்ன சொல்லுது? சாதி ஒழிப்பை முன்னிறுத்துகிறது இல்ல, மக்கள்கிட்ட விழிப்புணர்வை ஏற்படுத்தியிருக்கணும்ல. ஏன் வேங்க வயல் பிரச்சனை நடக்குது? அப்ப விழிப்புணர்வு இன்னும் சரியா அடையல. ஈழத்துல அப்படி ஒரு பிரச்சனை இருக்கா? இல்ல. அப்ப சாதி ஒழிப்பு என்கிற ஒரு தத்துவத்தை செய்து காட்டிய தத்துவம் தமிழ் தேசிய தத்துவம்.
இப்ப திருமாவே சொல்றாரு, naam tamilar katchi வந்து அரசியல் அங்கீகாரம் பெறுவதற்கு 8ல இருந்து 10 ஆண்டுகள் தான் ஆகுது.
ம்
ஆனா விசிகாக்கு அந்த ரெகக்னைசேஷன் கிடைக்கிறதுக்கு 25 ஆண்டுகள் ஆகியிருக்கு.
ம்
நாங்க இன்னும் ஒரு வெகுஜன ஒரு இயக்கமா மாறுவதில் எங்களுக்கு ஒரு தடை இருந்துகிட்டே இருக்கு. மக்கள் எங்களை வேற ஒரு கண்ணோட்டத்துல பார்க்கறாங்க, அது தமிழர்கள்ட்ட உள்ள குறையா இருக்குது அப்படின்னு அவரும் சொல்றாருல.
ம் ம் இல்ல, இப்ப நீங்க ஒரு சரியான இடத்துக்கு, ஒரு சரியான புள்ளிக்கு நீங்க நகர்ந்திருக்கிறீங்க. naam tamilar katchi தமிழர்களுக்கான ஒரு கட்சியாக தன்னை ஆரம்பத்திலிருந்து அடையாளப்படுத்தி இருக்கிறது. விடுதலை சிறுத்தைகள் கட்சி அப்படி அடையாளப்படுத்தியதா? கால நீரோட்டத்தில் வெகுஜன மக்களை உள்ள சேர்த்தாங்க. இன்னைக்கு இருக்கக்கூடிய 2 எம்எல்ஏக்கள் இருக்காங்க, எஸ் பாலாஜா இருக்கட்டும் அல்லது ஆளூர் ஷாநவாஸ் போன்றவர்கள் இப்ப இணைந்து சட்டமன்ற உறுப்பினர். ஆரம்பத்தில் அது என்ன கட்சியாக இந்த மக்களில் அறியப்பட்டது? வெகுஜன மக்களுக்கான கட்சியாக பார்க்கப்பட்டுச்சா? அது ஒரு ஒரு தமிழர்களுடைய ஆதி குடிகளா இருக்கக்கூடிய ஒரு சமூகத்தை சார்ந்த ஒரு கட்சியாக தான் நீங்கள் உங்களை பிரகடனப்படுத்தினீங்க. நீங்க பிரகடனப்படுத்துனதே அப்படித்தான். நீங்க கால நீரோட்டத்துல தான் உங்களை தகவமைத்துக் கொள்கிறீங்க. ஆனா நீங்கள் அடையாளப்படுத்துறது எப்படி? ஒரு சமூகத்துக்கான ஒரு கட்சியாக தான் நீங்க அடையாளப்படுத்தி. இப்ப எங்களை அங்கீகரிக்குவதற்கு நேரம் ஆயிடுச்சுன்னா நீங்க ஒரு சமூகமாக அங்கீகரிக்கப்பட்டதுனால உங்களை வெகுஜன மக்கள் அங்கீகரிப்பதற்கான வாய்ப்புகள் குறைந்திருக்கிறது. ஆனால் அவர் சொல்லக்கூடிய ஒரு சாதிய சிக்கலை சொல்றார். அந்த சாதிய சிக்கல் நீங்கள் பேசக்கூடிய தலித்தியமும் திராவிட தத்துவமும் அப்ப இன்னும் உங்களை அங்கீகரிக்கவில்லை என்றுதானே சொல்ல வேண்டும். இது tamil desiyam. தமிழ் தேசியத்தை ஏன் உள்ள கொண்டு வரணும்? 50 ஆண்டு காலமாக சுதந்திரம் அடைந்து 75 ஆண்டுகள் ஆகிறது. ஒன்று இந்திய தேசியமோ திராவிட தத்துவமோ அல்லது தலித்தியமோ சாதிய விழிப்புணர்வுகளை ஏற்படுத்தி உங்களை அங்கீகரிக்க கொடுத்துருக்கணும்ல. சீமான் அவர்கள் எடுத்தது வெகுஜன மக்களுக்கான ஒரு தமிழர்களுக்கான ஒரு கட்சியாக எடுத்தார். நீங்கள் ஆரம்பித்தது ஒரு சமூகத்துக்கான கட்சியாக ஆரம்பிச்சீங்க. அது வென்றெடுப்பதற்கு நேரமாயிருச்சு. நீங்க காலப்போக்கில் தான் பொது ஜன மக்களுக்கான ஒரு கட்சியா தன்னை நிறுவனம் அப்படிங்கிறது நீங்க எடுத்த முடிவு.
அப்ப அதே போல tamil desiyam பேசுறவங்க ஒரு இனவாதம், தூய்மைவாதம் பேசுறாங்க.
அது காலம் எடுக்கும் தானே. ம்
இப்ப சமீபத்துல செஸ்ல இப்ப வெற்றி அடைஞ்சிருக்கக்கூடிய அந்த குகேஷ் வந்து உடனே அவருடைய தாய்மொழி என்ன, அவர் தமிழர் இல்ல, அவர் தெலுங்கர், இப்படியெல்லாம் போட்டு இது பண்றாங்க.
ம் ம்
இந்த அளவுக்கு ஒரு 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 இனவாதத்தான் tamil desiyam பேசுறவங்க கொண்டு வந்து நிப்பாட்டுறாங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க.
இல்ல, இப்ப இனவாதம் என்பதை நீங்க எப்படி பாக்குறீங்கன்னு எனக்கு தெரியல. இப்ப எல்லா இயக்கவியல் தத்துவங்களையும் மாறுபட்ட கருத்தியல் இருக்கிறது. அந்த மாறுபட்ட கருத்தியல் உள்ளவர்களை மட்டும் எடுத்துக்கொண்டு நீங்க பேச முடியாது. கிருஷ்ணசாமி இருக்கிறார், மிகப்பெரிய பொது உடைமை தத்துவத்தை உள்வாங்கியவர். அவர் ஏன் வந்து சாதிய இழுக்குகளை மனுசுமிருதியை ஏற்றுக்கொண்டிருக்கிற RS தத்துவத்தினுடைய அரசியல் கட்சியாக இருக்கிற பிஜேபியோட போய் கை குலுக்க வேண்டிய தேவை என்ன வந்துச்சு? ஜான் பாண்டியன் இருக்கிறார், தென் மாவட்டங்கள்லேருந்து வந்தவர், நீங்கள் பல போராட்டங்களை முன்னெடுத்தவர். அவர் எதற்கு வந்து ஜனசங்கத்தினுடைய அரசியல் கட்சியாக இருக்கிற பிஜேபியோட கை குலுக்க வேண்டிய தேவை என்ன வந்துச்சு?
ஆனா அவங்க அந்த கோரிக்கைக்காக தான் நாங்க ஆதரிச்சோம்.
இல்லை, அது அந்த அந்த புள்ளிக்கு தான் வரேன் நான். இப்போ அவங்க என்னன்னா, நாங்கள் வந்து பட்டியலினத்திலேருந்து வெளியேறுங்கிற ஒரு கோட்பாட்டு தத்துவத்தை முன்னிறுத்தி நாங்கள் ஆதரிக்கிறோம் அப்படிங்கிற வராங்க. அவர்கள் தங்களை தலித்தாக காட்டிக்கொள்ள விரும்பவில்லை அப்படிங்கன்னா என்ன சொல்ல வராங்க? அது ஒரு இழுக்காக அவங்க பார்க்கிறாங்க. வர்க்க ரீதியாக எங்களால் மேலே வர முடியல அப்படிங்கிற ஒரு விடயத்தை அவங்க பேசுவதனால தான் அப்படி போறாங்க. ஆனா இவர்கள்லாம் அம்பேத்கரை தூக்கி பிடித்தவர்கள், பொது உடைமை தத்துவத்தை தூக்கி பிடித்தவர்கள், ஏன் அவர்களோட போய் கை குலுக்குனாங்க? காரணம் என்ன இருக்கிறது? அப்ப நீங்க வந்து ஒரு ஒரு தூய்மைவாதம், ஒரு அதை வந்து என்ன சொல்றாருன்னா, இப்ப நான் அவர்கிட்ட ஒரு கேள்வி எழுதினேன். நான் ஊடகவியலாளர் இருக்கும்போது thirumavalavan ஒரு கேள்வி எழுப்பினேன். தலித் என்பது தமிழ் வார்த்தையான்னு கேட்டேன். அது ஒரு மொழி தூய்மைவாதங்கிறார். தலித் என்பது தமிழ் வார்த்தையான்னு கேட்டேன், இது மொழி தூய்மைவாதம் அப்படிங்கிறார். இங்க யாரும் தூய்மைவாதத்தை வந்து கடைபிடிப்பதில்லை. அது ராஜராஜன் காலத்திலேயே கிடையாது. உங்களுக்கு ஒன்று தெரியும், ராஜராஜனுடைய மகள் குந்தவை வந்து ஒரு தெலுங்கர் மன்னருக்குத்தான் திருமணம் செய்து கொடுத்தார். இது வரலாறு. இவர்கள் இரண்டையும் போட்டு குழப்பிக் கொள்கிறாங்க. சாதிய பரம்பரை என்பது வேறு, அரச பரம்பரை என்பது வேறு. அரச பரம்பரை ராஜராஜ சோழனே ஒரு சாதிக்குள்ள கொண்டு வந்து இழுத்து இப்ப இருக்கக்கூடிய தலித்தியம் பேசக்கூடியவர் கொண்டு வந்து நிப்பாட்டுறாங்க. இப்ப அரச பரம்பரையில நீங்க வந்து தளபதியோ அல்லது ஒரு ஒரு போருக்கு போனவங்க வெற்றி பெற்று வந்தாங்கன்னா அவர்களுக்கு வீரமிகுந்த ஒரு விடயத்திலிருந்து தான் திருமணம் செய்து கொடுக்கிறார். அப்ப எப்பொழுதுமே வந்து இன தூய்மைவாதத்தை தமிழர்கள் கடைபிடித்தது கிடையாது. நான் எதுக்குன்னா ராஜராஜன் காலத்திலேருந்தே சொல்றேன் பாருங்க உங்களுக்கு வரலாற்றை. அப்படி இருக்கும்போது அது இணை தூய்மைவாதம் அப்படி இல்லை. அப்ப சாதிகளே இல்லையா ராஜராஜன் காலத்துல? அங்கொன்று இங்கொன்றும் இருந்திருக்கலாம், ஆனா அதுவே தூய்மைவாதமா இருந்திருக்க வாய்ப்பு இல்லை. இவர்கள் தலித்தியம் என்கிற கோட்பாட்டை ஐசோலேஷனை வந்து இந்த மண்ணுக்காக தன்னுடைய அரசியலுக்காக இந்த ஒரு விதத்தை தூய்மைவாதம் பேசுறாங்க அப்படின்னு சொல்றாங்க. இப்ப நீங்க எந்த தமிழ் தேசியத்தை ஏத்துக்கிறீங்க? நீங்க ஒரு தமிழ் தேசியம் பேசுனீங்கல்ல, தலைவர் பிரபாகரனை சந்தித்து விட்டு வந்த பிறகு இன்னும் வெளிப்படையா பேசுறேன், எனக்கு தலைவர் பிரபாகரனை அறிமுகப்படுத்தி வந்து thirumavalavan தான். புரியுதுங்களா? இல்ல சிறு காலத்துல பிரபாகரனை பேசியவர் அவர் தான். அதன் பிறகுதான் கால ஓட்டத்துல எல்லோரும் பேசினாங்க. நான் அறிந்து கொண்டது அப்படித்தான். அவரே இன்றைக்கு மாற்றி மாற்றி தமிழ் தேசியத்தை பேசிக் கொண்டிருப்பதுதான் நமக்கு வியப்பாக இருக்கிறது. அது காரணம் அரசியல் தட்பவெட்ப சூழ்நிலை, வேற ஒன்றும் இல்லை. தமிழர்கள் எப்பொழுதுமே தூய்மைவாதத்தை பேசுவதில்லையே. நாங்க வந்து எங்களுடைய மொழிகளை எல்லா மொழிகளையும் கற்றுக்கொள்கிறோம், அவ்வளவுதான். பிறப்பால் ஒருத்தர் வேற என்ன பண்ணாம இருக்கலாம். இங்க வந்து வாழ்வதற்கான தகுதிகளை கொடுத்த ஆட்சி அதிகாரத்தையும் கொடுத்த இனம் இந்த இனம் தான். அப்படி இருக்கிற வரலாறு எல்லாருக்கும் தெரியும் தானே. இதுல எங்க இருக்கு மொழி தூய்மைவாதம்?
அதே போல அம்பேத்கரிஸ்டுகள் அல்லது தலித்தியவாதிகள் அடையாளப்படுத்திக்கிறவங்க ஈழத்துல இன்னமும் சாதி இருக்கு, தமிழ்நாட்டை விட ஈழத்துல அதிகமான சாதிய ஏற்றத்தாழ்வுகள் வன்கொடுமைகள்லாம் இன்னமும் நடந்துகிட்டு இருக்கு அப்படிங்கிற ஒரு பார்வையும் முன்வைக்கிறாங்கல்ல.
நீங்க அப்படி ஒரு பார்வையை முன்வைக்கிறவர்களுக்கு நான் சொல்ல வேண்டியது ஒன்றே ஒன்றுதான். இப்ப நாங்க தமிழ் மாணவர் விருதுகள்னு ஒன்று நடத்துறோம். அதுல ஈழத்திலேருந்து ஒரு தங்கை வந்து சிதம்பரம் அண்ணாமலை பல்கலைக்கழகத்துல படிக்கிறாங்க. அவங்கள்ட்ட பேசி, அவங்க எனக்கு தெரிஞ்சு தலைவர் பிரபாகரன்ட்டு மூன்றாவது தலைமுறை நாலாவது தலைமுறையா இருக்கும். அந்த பெண்ணு பேசும் பொழுது, எங்கட அங்கிள் இருந்த காலத்துல சாதியை பத்தி யாருமே பேசவே மாட்டாங்க, இப்ப வந்து சாதியை பத்தி பேச ஆரம்பிக்கிறாங்க. இதுல இருந்து நீங்க புரிந்து கொள்வது என்ன? பிரபாகரனை அவர் பார்த்திருக்கவே மாட்டார். பிரபாகரன் தத்துவம் அந்த மண்ணில் இருந்தபோது அதை நடைமுறை செல் குழந்தையா இருந்திருப்பா. அவள் உணர்ந்திருக்கிறாள், எங்கட அங்கிள் இருந்த காலத்துல இந்த சாதியை பத்தி யாரும் பேச மாட்டாங்க. இன்றைக்கு அதற்கான கூறுகளை அரசியல்வாதிகள் நிலைநாட்டுகிறார்கள். இன்றைக்கு அங்க வந்து ஒரு விடுதலை இயக்கம், ஒரு தமிழ் தேசியத்துக்காக போராடிய இயக்கம் இன்றைக்கு வந்து மறுதளித்து விட்டதனால வந்திருக்கக்கூடிய சிக்கல் இது. நான் சொல்லல, நமக்கும் நம்ம வயதுக்கும் கீழே இருக்கக்கூடிய ஒரு தங்கை சொல்றாள். அப்படிங்கிறப்ப இவர்கள் ஈழத்தின் மீது இல்லை ஈழத்தின் அந்த தலைவர் மீது இருக்கக்கூடிய சிந்தனை ஓட்டம் தவறாக இருப்பதனால வரக்கூடிய சிக்கல் தான். இப்ப தலித்தியம் பேசக்கூடியவர்கள் தன்னை ஐசோலேஷன்படுத்திக் கொள்வது, அவர்கள் அம்பேத்கர் தத்துவத்திலிருந்தே தன்னை வந்து ஐசோலேஷன் தான் பண்ணிக்கிறாங்க. அம்பேத்கர் சொல்வது மெர்ஜின் இன் மெயின் ஸ்ட்ரீமுங்கிறார், எல்லோரோடையும் ஒன்று சேர்ந்து பொது தளத்துக்கு போங்கிறாரு. இவங்க தலித்தியம் பேசுறவங்க அந்த தன்மையானவர்கள் அப்படிங்கிற. எடுத்துக்காட்டாக முல்லை பெரியாருக்கு அணைக்கான ஒரு போராட்டம் நடக்கிறது. முல்லை பெரியார் அணை போராட்டம் என்பது எல்லோருக்குமான அங்கே வாழக்கூடிய அங்கே அந்த ஆறு வரக்கூடிய போராட்டம். அந்த போராட்டத்தில் வந்து சில நீங்க சொன்னீங்களே தமிழ் தேசியத்தில் இருக்கக்கூடியவர்கள் இந்த மாதிரி தேடுறாங்கிற தலித்தியத்திலையும் பல கூறுகள் இருக்கிறது. அவர்கள் என்ன போஸ்ட் ஓட்டினாங்கன்னா, அது பெரிய ஒரு நகைச்சுவையான ஒரு விடயம், வேதனைக்கான ஒரு விடயம். அதாவது நிலச்சுவந்தார்களுக்குத்தான் முல்லை பெரியார் அணை தேவை இருக்கிறது, அவர்கள் வந்து அதற்காக போராட்டம், தலித்துகள் எதற்கு போராட வேண்டும். டெல்டாவில் மிகப்பெரிய புயல் அடிச்சது. அந்த புயலுக்கு பொருட்களை கொடுக்க போனவர்கள் சொன்னாங்க, நாம் எதற்கு கொடுக்கணும்? நிலச்சோந்தார்கள் இருக்கக்கூடியவர்களுக்கு இப்படி என்கிற பல கூறுகளை மனித வேற்றுமையை இவர்கள் செய்கிறார்கள். ஆனால் அம்பேத்கர் தலித்தியம் பேசக்கூடிய அம்பேத்கர் தத்துவத்துக்கு நேர் எதிராக இருக்கிறார்கள். மெர்ஜினின் மெயின் ஸ்ட்ரீம்ங்கிறார், எல்லாரோடையும் ஒத்து ஒரு இடத்துக்கு போங்கன்னு அவர் சொல்றார். அவரை பேசிக்கொண்டே இவர்கள் தன்னை ஐசோலேஷன் பண்ணிக்கிறாங்க. அப்படி இருக்கும் பொழுது இதுல நம்ம பேசுவதற்கு எதுவும் பெரிதாக இல்லை.
இப்ப திருமாவே சொல்றாருல, மற்ற எல்லா தலித் தலைவர்களும் வந்து பாஜகவோட இணக்கமாயிட்டாங்க அல்லது விலகி போயிட்டாங்க. ஏன் நான் ஒருத்தனால மட்டும் தான் போக முடியல. பாஜக எனக்கு வந்து பல ஆஃபர் முன் வச்சாங்க, பல கோடிக்கணக்கான கோடிகள் வந்து எனக்கு தரதா இது பண்ணாங்க. ஆனா நான் இன்னும் கொண்ட சித்தாந்தத்துல உறுதியா இருக்கிறேன் இப்படிங்கிற வாதங்கள்லாம் முன் வைக்கிறேன்.
மங்களூர்ல சட்டமன்ற உறுப்பினராக ஆனாரு. அப்ப பிஜேபியோட கை குலுக்கலையா அவரு? மங்களூர்ல சட்டமன்ற உறுப்பினர் ஆனாரு.
முதல்
முதல் சட்டமன்ற உறுப்பினர் பாஜக கூட்டணியில தானே இருந்தார். அவரும் கைக்குலுக்கி இருக்கிறார். அதுல எந்த மாற்று கருத்து. இந்த வரலாறு பல பேருக்கு தெரியாது. இன்றைக்கு தேவையான அரசியலை நிகழ்த்துகிறார்கள். தமிழர்களை பொறுத்த அளவுக்கு இந்திய தேசியம் என்பது எப்பொழுதுமே நமக்கு நேர் எதிரான ஒன்றாக இருக்கு. எடுத்துக்காட்டுக்கு நம்ம சொல்லலாம், மோடி எங்க போனாலும் அந்தந்த மாநிலத்தினுடைய உடையை அணிகிறார் அப்படிங்கிற குற்றச்சாட்டை வைத்தவர் இன்றைக்கு பாராளுமன்ற உறுப்பினராக பொறுப்பேற்றிருக்கக்கூடிய பிரியங்கா காந்தி. சரி, விட்டுருவோம். வயநாட்டில் வெற்றி பெற்ற பிறகு நீங்க எல்லோரும் பார்த்திருப்பீங்க, பாராளுமன்றத்தில் ஒரு சேரீ கட்டிட்டு போய் இந்தியன் கான்ஸ்டியூஷனை வச்சுட்டு தான் பதவி ஏற்றார். அந்த அந்த சேலை எந்த மாநிலத்தினுடைய சேலை? கேரளா மக்கள் அணியக்கூடிய ஒரு சேலை. அப்ப மோடியை குற்றம் சாட்டுற நீங்க என்ன பண்றீங்க? அவங்க வந்து ஹைலி இந்துத்துவானா நீங்க சாஃப்ட் இந்துத்துவா, அவ்வளவுதான். அவங்க நேரடியா கத்தி எடுத்து குத்துவாங்கன்னா நீங்க கொஞ்சோண்டு விஷம் கொடுத்து கொஞ்சமா கொல்லுவீங்க, அவ்வளவுதான் வித்தியாசம். அப்ப தன்னை வந்து ஒரு காஷ்மீர் பார்ப்பன்னு சொன்ன ராகுல் காந்தியை வந்து நம்ம எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும்? தமிழர்கள் அதான் அடிப்படையிலே சொல்றேனே, ஆரியமும் பார்ப்பனத்துக்கு நேர் எதிரான ஒரு சித்தாந்தம் இந்திய நிலப்பரப்பிலேயே இருக்கிறதுனா அது தமிழ் பண்பாட்டுவியல் தான். அப்படி இருக்கிறப்ப அதை எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும்? நீங்க இந்த இதுல கூட விசிகா சார்ந்தவர்கள் விஜயை வந்து பரவலாக எதிர்த்தார்கள். எல்லோருக்குமான தலைவர் புத்தகத்தை அவர் எப்படி பெற முடியும், அவருக்கு என்ன தகுதி இருக்கிறது அப்படின்லாம் கேட்டாங்க. அம்பேத்கர் படித்தவர்களே கேட்கிறாங்க, சமத்துவத்தை பேசக்கூடியவர்களே விஜய்க்கு என்ன தகுதி இருக்கிறது என்று கேட்கிறார். அம்பேத்கர் புத்தகத்தை வெளியிடுவதற்கு தகுதி என்ன தேவை இருக்கிறது? நீங்க என்ன தகுதி இருக்குன்னு கேட்பதே ஒரு டிஸ்கிரிமினேஷன் தானே. சொல்லாடலையே நீங்க வந்து தாழ்வாக நினைக்கிறீங்களே, நீங்களே சமத்துவத்தை பேசக்கூடிய நீங்களே. இன்னொன்னு, அவர் வந்து பகவத்கீதையை பெற்றுக்கொண்டார், அதனால அவர் அம்பேத்கர் புத்தகத்தை தொடக்கூடாது. அவர்களுக்கு ஒரு செய்தி இருக்கிறது, காங்கிரஸ் பகவத்கீதையை பாடமாக வைக்க வேண்டும் என்று சொன்ன கட்சி, அந்த கட்சியினுடைய தலைவரை இந்தியாவினுடைய பிரதமராக வர வேண்டும் என்று நடைப்பயணத்தில் பங்கேற்றவர் thol thirumavalavan அவர்கள். இந்த வரலாறுகள் அவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என்று தான் நாம சொல்றோம். இறுதியாக நம்ம ஒன்று நிறைவாக நான் சொல்ல வருவது ஒன்றே ஒன்றுதான், தலித்தியமும் திராவிடமும் ஒருபோதும் சாதி ஒழிப்பை முன்னெடுத்து தமிழர்களோட ஒற்றுமையை, தமிழர்களோட வேரை வந்து சீர்குலைக்கும். tamil desiyam என்கிற ஒரு தத்துவம் தான் சாதி ஒழிப்பை செய்து காட்டிய தத்துவம். அந்த தத்துவம் மட்டும்தான் தமிழ் மண்ணுக்கும் தமிழ் மக்களுக்கும் தமிழர்களுடைய ஒற்றுமையை, தமிழர்களுடைய வேரின் அடிப்படையை ஒன்றிணைக்கக்கூடிய ஒன்றாக இருக்கு. அங்கு ஒன்று இங்கு ஒன்றுமாக சில சிக்கல்கள் இருக்கலாம். அந்த சிக்கலை உட்கார்ந்து கலந்து பேசி அதுக்கப்புறம் தான் tamil desiyam தான் தமிழர்களுக்கான வேறாக இருக்க முடியும். நான் தான் இன்றைக்கு thirumavalavan எதுக்கு நான் சொல்றாருல அவர், நீங்க சொல்ற அந்த கோட்பாட்டு தத்துவம், நான் ஒரு ஆளு தான் இருக்கேன் அப்படின்னா அது தமிழருடைய வேறு. திருமாவளவனுடைய பண்பாட்டுவியல் என்பது தமிழர். தமிழர் என்பவர் ஆரியத்துக்கு எதிராக தானே இருக்க முடியும். எப்படி நீங்க வந்து ஆரியத்தை வந்து நீங்க வந்து கை குலுக்க முடியும்? அந்த கோட்பாட்டு தத்துவத்திலேயே பார்த்தாலும் தமிழ் தேசியத்தின் அடிப்படை நாங்கள் பார்ப்பது, அவர் எதிர்ப்பது, அவங்க கூட்டணி கட்சிகள்லேயே அவர் தான் அதிகமாக எதிர்க்கிறார். அப்படி என்றால் அவருடைய வேறு என்பதும் தமிழருடைய வேறு. அப்ப நான் சொன்னல 5000 ஆண்டு கால சமூகவியல், அந்த சோசியாலஜி, சங்க புலவர்கள் ஆரம்பிச்சு மறைமலை அடிகள் வரைக்கும் எதிர்த்திருக்கிறார்கள். இன்னமும் நாமளும் ஏத்துக்கிட்டு இருக்கோம். ஏன் வந்து எந்த ஒரு பிஜேபிக்கு மிகப்பெரிய தலைவலியாக இருப்பதே தமிழ்நாடு தானே. அந்த மரபு என்பது தமிழர் மரபுலேருந்து வந்த வேர். அதனாலதான் அவரால் எதிர்க்க முடிகிறது. அந்த பண்பாட்டுவியல் தான் எதிர்க்க முடியும். அவர் ஏற்றுக்கொண்டிருக்கிற தத்துவம் எதிர்ப்பது என்பதை நான் பார்க்கவில்லை. அவர் இருப்பது தமிழருடைய வேர். தமிழர் வேர் எப்போதும் ஆரியத்துக்கு எதிராக செயல்படும், அவ்வளவுதான்.
நிச்சயமா. நிகழ்ச்சி ஆரம்பிச்ச புள்ளிக்கே நிறைவு கேள்வியை முன்வைக்கலாம்னு நினைக்கிறேன். அம்பேத்கரா இருக்கட்டும், அல்லது கார்ல் மார்க்ஸா இருக்கட்டும், சேகுவாராவா இருக்கட்டும், அல்லது பெரியாராக இருக்கட்டும், இவங்க எல்லாமே வந்து தமிழர்கள் இல்லை, அதனால ஏத்துக்க கூடாது அப்படின்னு சொல்றதுல நியாயம் இல்லை. அவங்க பேசின அந்த தத்துவத்தோட சாராம்சங்களும் நம்ம தாராளமா எடுத்துக்கலாம். இப்படியும் ஒரு தரப்பு முன்வைக்கிறாங்கல்ல.
இல்லை, அது மிக முக்கியமான ஒரு கேள்வியை நீங்கள் முன்வைக்கிறீங்க. வரலாற்று ரீதியாக பல அறிஞர்களை இன்னைக்கு அலைபேசி பயன்படுத்துகிறோம், ஒளிப்பதிவு செய்கிறோம். இது எல்லோருமே வெளிநாட்டுகளிலிருந்து அறிஞர்கள் இல்லை விஞ்ஞானிகள் கண்டுபிடித்ததை பயன்படுத்துகிறோம்ல. அது எந்த கருத்து, நல்ல விடயங்களை ஏற்றுக்கொண்டு போகிறோம். ஆனால் எங்களுடைய பண்பாட்டுவியல் என்பதும் எங்களுடைய மரபு சார்ந்த விடயம் என்பதும் ஒற்று பிறப்புக்கும் எல்லா உயிர்களுக்கும் அப்படின்னு சொன்னதை நாங்கள் தான். உலகத்துக்கு ஒற்றுமையை போதித்த ஒரு இனம் இது. உலகத்துக்கு வாணிபத்தையும் அறிவு, இன்னும் சொல்ல போனால் எப்ஸ்டாமாலஜி என்கிற அறிவு தோற்றவியலை, அறிவு என்பது என்ன என்பதை இந்த உலகத்துக்கு சொன்ன ஒரு இனம். அந்த ஒரு இனத்தில் பிறந்துவிட்டு நீங்க வந்து ஏற்றுக்கொள்ற நல்ல விடயங்களை உண்மையிலே ஏற்றுக்கொள்கிறோம். ஆனால் எங்களிடம் இருந்து தான் புறப்பட்டது என்பதை ஆணித்தரமாக எங்களோட ஆய்வாளர்கள், எங்களுடைய பண்பாட்டுவியல், எங்களுடைய தமிழ் அறிவியல் இந்த உலகத்துக்கு நிரூபித்திருக்கிறது. அதனால தான் சொல்றோம், தலைவர்கள் எங்களிருந்து வரட்டும். இன்னும் இப்ப பெரியவர் தமிழரசன் போன்றவர்கள், இன்னும் தலைவர் மேதகு பிரபாகரன் போன்றவர்கள், இந்த நீங்களா இருக்கலாம், இல்லை நாளைக்கு அடுத்த சங்கதியா இருக்கலாம். இந்த தமிழினம் மிகப்பெரிய ஒரு ஆற்றல் மிக்க ஒரு தலைவரை உட்கொண்டு வெளிக்கொணரக்கூடிய எல்லா வாய்ப்பும் பெற்ற ஒரு இனம் இந்த இனம். இன்னொரு தலைவர்களை கொண்டு அது ஏன்னா நிறைய இழப்புகளை சந்தி ஆண்ட இனம், அறிவியலை கொடுத்த இனம்னு நான் என்ன சொல்லுவது போல அதெல்லாம் நாங்கள் இழந்தது எங்கே என்கிற கேள்வி வரும் பொழுதுதான் ஆட்சை நாங்கள் இழந்திருக்கிறோம். ஆட்சை இழந்ததற்கான காரணம் பிறரை தலைவராக ஏற்றுக்கொண்டதுனால வந்த வினை.
அந்த வினையை இனிமே வரலாற்று ரீதியாக அடிபட்டதனால வரலாற்று மீண்டு பார்க்கும் பொழுது எங்களுக்கான தலைவர் எங்களிடந்தே வரட்டும். அறிவியல் ரீதியாக, அரசியல் ரீதியாக, பண்பாட்டுவியல் ரீதியாக, வர்க்க போராட்ட ரீதியாக ஏற்றுக்கொண்டிருக்கிற தலைவர் ஏற்ற. இப்ப நீங்க காரல் மார்க்ஸை பத்தி சொல்லும்போது நிறைவாக ஒன்று சொல்றேன். காரல் மார்க்ஸ் வந்து இந்தியாவினுடைய பார்வையை வேற மாதிரி வைத்திருக்கிறார். அது போனா அது இன்னொரு பெரிய இன்டர்வியூவா போயிடும். அவர் சொல்லுவதே என்பதுதான், இந்திய அரசுகள் தோற்றதும் வென்றதும் தான் வரலாறு என்கிறார். அப்ப தமிழர் என்கிற ஒரு நிலப்பரப்பையே அவர் வந்து சரியா கவனிக்கப்படலை. இந்தியாவினுடைய நிலப்பரப்பில் மிகவும் ஒட்டுமொத்தமாக நீங்க ஆராய்ச்சி செய்ய வேண்டியது தமிழர்களுடைய பண்பாட்டுவியல் தான். அதை பத்தி எந்த பார்வையும் மார்க்சிட்ட இல்லை. அவர் ஒட்டுமொத்த இந்தியா என்கிற ஒரு பார்வையை அடிகோடிட்டு போயிடுறார். அப்படிங்கிறப்ப அவர்கிட்ட நம்ம என்ன எது தேவையோ அதுதானே எடுத்துக்க முடியும். அந்த அளவுக்கு தான் நம்ம பார்க்கிறோம். பொது உடைமை தத்துவம் மார்க்ஸ் நமக்கு சொல்லிக் கொடுக்க வேண்டிய தேவை இல்லைல்ல. பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் சொன்னது நம்ம தானே. இன்னும் விளையாட்டா சொல்லணும்னா பழனி பாபா ஒரு செய்தியை சொல்லுவார். திருவிளையாடல் இது, அது நம்ம நகைச்சுவையாக கூட சொல்லலாம், ஆனால் அதுல இருக்கிற உண்மையை புரிந்து நம்ம பார்க்க வேண்டிய தேவை இருக்கிறது. பிள்ளையார் வந்து தாய் தந்தையரை சுத்தி வந்து பழத்தை வாங்கிடுவாரு. முருகன் வந்து உலகத்தையே சுத்திட்டு வந்து பழத்தை கேட்கும்போது இல்ல தாய் தந்தையர் தான் உலகம்னு சொன்னது. உலகத்துக்கே பொது உடைமை தத்துவத்தை உழைச்சவனுக்கு கூலி கூடுறான்னு கேட்டவன் எங்க முருகன், எங்க தமிழ் முருகன் சொல்லுவார். சொன்னவர் இஸ்லாத்தை வழிபாட்டு முறை ஏற்றுக்கொண்டவர் பழனி பாபா அவர்கள். ஏன்னா உழைச்சவனுக்கு ஊதியம் கொடுன்னு சொன்னது காரல் மார்க்ஸ் சொன்ன தத்துவம் தானே. அந்த தத்துவத்தை காரல் மார்க்ஸ் சொன்னதுக்கு முன்னாடியே நாங்க சொல்லிட்டோம்னு சொல்லியிருக்காரு. உலகத்துக்கே பொது உடைமை தத்துவம் சொன்னது எங்க தமிழ் முருகன் தாண்டான்னு சொல்றாரு. அப்படி இருக்கும் பொழுது தத்துவங்களை ஏற்றுக்கொள்கிறோம். ஆனா தலைவராக ஏற்றுக்கொள்வதற்கான வாய்ப்பு என்பது நாங்கள் நிறைய இழந்திருக்கிறோம். இந்த பண்பாட்டுவியலை அறிவியல் ரீதியாக தமிழினம் நிறைய இழந்திருக்கிறது. இழப்பதற்கான காரணத்தை ஆராயும் போது வரலாற்று ரீதியாக தலைமை பொறுப்பை ஏற்றவர்கள், எங்களை வழி நடத்தியவர்கள், நாங்கள் ஆட்சியை இழந்தது வேறொரு இனத்திலிருந்து வந்ததுனால வந்த சிக்கனால மீண்டும் தமிழர்கள் தலைவராக இருக்க வேண்டும் என்று எதிர்பார்க்கிறோம். அவ்வளவுதானே.
நிச்சயமா. பல்வேறு விதமான பார்வைகளையும் கேள்விகளையும் முன் வச்சிருக்கிறீங்க. நிகழ்ச்சியில் பங்கெடுத்தமைக்கு மிக்க நன்றி.
மிக்க நன்றி, மிக்க நன்றி.